துடித்திடும் செய்தி கேட்டு மாட்டிலர் மண்ணிலிறங்கி மானத்தை கல்லாய் மாற்றி ஏற்றினான் சேரன் எதிரியின் தலைமீதென்று கூட்டினை கேட்ட பின்னும் கூணுமோ தமிழனின் வீரம் என்னும் காசி அனந்தனுடைய கவிதையை முன்மொழிந்துவிட்டு எனது உரையை துவங்குகிறேன். கருப்பும் சிவப்பும் நிறத்திலே மாறுபட்டாலும் குணத்திலே ஒன்றுதான். சகோதரர் பேசும் பொழுது கீழ்வெண்மணி படுகொலையை பற்றி, வரலாற்றில் நடந்த ஒரு துயர சம்பவத்தை பற்றி பதிவிட்டிருந்தார். இந்த மண்ணிலே கருப்பும் சிவப்பும் ஒரே காரியத்தை தான் பன்னெடுங்களா பன்னெடுங்காலமாக முன்னெடுத்து செல்கிறது. இந்த தமிழ் மண்ணிற்கு கருப்பும் தேவை, சிவப்பும் தேவை. இந்த கருப்பும் சிவப்பும் இல்லாவிட்டால் இங்கு வேறு வண்ணம் வந்துவிடும். அதான் கருப்பும் சிவப்பும் எதிரெதிர் இல்லை என்ற கருத்தை பதிவு செய்துவிட்டு என் உரையை துவங்குகின்றேன். வாசிப்பு இந்த ஒரு எந்திரமயமான ஒரு வாழ்க்கையில வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. வாசிப்பு என்பது இந்த இளைஞர் சமூகத்திலிருந்து ரொம்ப தூரம் பின்னோக்கி இழுத்து செல்லப்பட்டு விட்டது. வாசிப்பிற்கும் இந்த இன்றைய தலைமுறைக்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலே நம்ம இருக்கிறோம். இதுவரை நான் படித்திடாத ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து எவன் ஒருவன் என்னை சந்திக்கின்றானோ அவனே என் உற்ற நண்பன் என்று சொல்லுகிறார் ஆபிரகாம் லிங்கன் அவர்கள். எவரேனும் ஒருத்தர் உங்களிடத்திலே ஆயிரம் புத்தகங்களை படித்தவர் இருக்கிறார் என்று சொன்னால் காட்டுங்கள், அவரை நான் குருவாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறார் ஜூலியஸ் சீசர். மகாத்மா காந்தி இடத்திலே இப்படி கேட்கப்படுகிறது, உங்களுக்கு நூறு கோடி ரூபாய் கொடுத்தா என்ன பண்ணுவீங்கன்னு ஒரு கணமும் தாமதியாமல் சொல்லுகிறார், உடனே நான் நூலகம் அமைப்பேன் என்று. எந்த ஊரிலே ஒரு நூலகம் திறக்கப்படுகிறதோ அந்த ஊரிலே சிறைச்சாலை மூடப்படுகிறது என்று சொல்கிறார் விவேகானந்தர். பகத்சிங்கை தூக்கிலிடும் பொழுது தூக்கிலிடக்கூடிய அந்த அதிகாரிகள் வந்து அழைக்கிறார்கள். பகத்சிங் சொல்கிறார், ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனுடன் பேசிக் கொண்டிருக்கின்றான், எனக்கு பத்து நிமிடம் அவகாசம் கொடுங்கள் என்று. அப்பொழுது பகத்சிங் கையில் இருந்த ஒரு புத்தகம் லெனின் அரசும் புரட்சியும் என்ற புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறார். ஆயிரம் துப்பாக்கி தோட்டாக்கள் ஏற்படுத்தாத ஒரு புரட்சியை ஒரு புத்தகம் ஏற்படுத்தும் என்று சொல்லுகிறார் புரட்சியாளர் லெனின். இப்படி புத்தக வாசிப்பை பற்றி அறிஞர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறியுள்ளார்கள். நீங்கள் பத்து நதிகளோடு பழகி பாருங்கள், ஒரு பொழுதும் ஒரு நதியாகிவிட முடியாது. பத்து பறவைகளோடு பழகி பாருங்கள், ஒரு பொழுதும் நீங்கள் ஒரு பறவையாகிவிட முடியாது. பத்து புத்தகங்களோடு பழகி பாருங்கள், நீங்கள் பதினொன்னாவது புத்தகமாக மாறினீர்கள் என்று சொல்லுகிறார் ஈரோட்டு தமிழன்பன் அவர்கள்.